வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நாங்கள் ஒட்டன்சத்திரம் பகுதியில் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய திருமண தகவல் மையத்தில் தாங்க பேசிகிட்டு இருக்கோம். நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜாதகங்கள் பார்த்தீங்கன்னா சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம், ராகு கேது செவ்வாய், ராகு கேது, இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் இருக்குதுங்க. அதில் உங்களுக்கு தேவையானதை நீங்களே ஆன்லைன்லேயே பார்த்து எடுத்துக்கலாமுங்க. இதுவும் முழுக்க முழுக்க கொங்கு வெள்ளாள கவுண்டருக்கு மட்டும் தாங்க பார்த்துக்கிட்டு கொடுத்துட்ருக்கோம். இதில் இந்த மாதிரி நிறைய பேர் ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான வரன்கள் எடுத்து அவங்களே அவங்கவுங்கள மேரேஜை ஃபிக்ஸ் பண்ணி நல்லா சுபிக்ஷமாகவும் இருக்கிறாங்க திருமணம் முடிஞ்சு. அந்த மாதிரி நீங்களும் உங்களுக்கு வரன் பார்த்துட்ருக்கீங்களா இருந்தால் கண்டிப்பாக இந்த மாதிரி மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்களும் ரிஜிஸ்டர் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கான வரன்களை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இன்னும் வந்து மேரேஜ் முடியாமல் இருக்காங்க. அதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் அது சீக்கிரம் மேரேஜ் முடியணுங்கிற நோக்கத்தோடு தாங்க இதை பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே தொடர்பு கொண்டுக்கலாங்க. இப்போ நம்மகிட்ட ஜாதகங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி லைனில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் மட்டும், பசங்க ஜாதகம் மட்டும். அப்புறம் பார்த்தீங்கன்னா டாக்டர் லைனில் இருக்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம், எம்பிபிஎஸ், எம்டி, பிடிஎஸ் இந்த மாதிரி முடிச்சிட்ருக்க, எம்எஸ் இந்த மாதிரி முடிச்சிட்ருக்க பொண்ணுங்க ஜாதகம், பசங்க ஜாதகம்லாம் இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்மள்கிட்ட வந்து அதாவது ஐடி ஃபீல்டு இல்லாமல் சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்க, ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, இது இல்லாமல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கவங்க ஜாதகம், இந்த மாதிரி பல வகையான ஜாதகங்கள் வந்து எங்கள்கிட்ட இருக்குதுங்க. அதில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் என்ன, அதற்கு தகுதியானதவே நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.